அதிமுக போராட்டத்தால் பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை கிடைத்தது என்றும் அதையும் திமுக அரசு முழுமையாக வழங்கவில்லை என்று முன்னாள் அமைச்சர் கே.பி.முனுசாமி தெரிவித்தார். கிருஷ்ணகிரி அதிமுக வேட்பாளர் ஜெயபிரகாஷை ஆதரித்து சூளகுண்டா, போடம்பட்டி பகுதிகளில் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய முனுசாமி, ஏழை மக்களின் அடிப்படை தேவைக்கான திட்டங்களை முதலமைச்சர் ஸ்டாலின் நிறுத்திவிட்டதாக குற்றம் சாட்டினார். தற்போது மீண்டும் பெட்ரோல் விலையை குறைப்பேன் என பொய்யான வாக்குறுதியை அளித்து வருவதாக அவர் குற்றம் சாட்டினார்.
2021 வாக்குறுதி கொடுத்தாங்களே, அது நிறைவேற்றினாரா ஸ்டாலின்னா? நீண்ட பிரச்சனை. நாங்கள் கிட்டத்தட்ட 2.5 வருஷம் போராடின பின்னாடி 1000 ரூபாய் கொடுத்தார் பெண்களுக்கு. அது முழுசா கொடுத்தாரா அப்படின்னா கொடுக்கல. அதே மாதிரி நாங்கள் வெற்றி பெற்றால் சகோதரிகள் பயன்படுத்தக்கூடிய சிலிண்டர், கேஸ் சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியம் கொடுக்குறேன்னாரு, கொடுக்கல. அதே மாதிரி நாங்க ஜெயிச்சா மின் கட்டணத்தை ஏற்ற மாட்டோம்னு சொன்னார். இப்படி பல வாக்குறுதி கொடுத்து எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றல.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.